கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, பெருமதிமிக்க ரமதான் என்ற தலைப்பில் நாங்கள் நேற்று மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதங்கள் 12 மாதங்கள். இந்த 12 மாதங்களில் அல்லாஹு தஆலா ஒரே ஒரு மாதத்தை மாத்திரம்தான் தனது வாயினால் குர்ஆனில் ஷஹ்ரு ரமதான் என்று குறிப்பிடுகிறான். வேறு 11 மாதங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வஹி அறிவித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஏனைய மாதங்களை செய்திகளினூடாக நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா நேரடியாக ஷஹ்ரு ரமதான் என்று மொழிகிறான் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அல் குர்ஆன், நோன்பு போன்ற மிக முக்கியமான அம்சங்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதன் மூலமாக இந்த ஷஹ்ரு ரமதான் மிக பெருமதி மிக்க ஒரு மாதமாக காணப்படுகிறது. அதிலே நாங்கள் தொடராக நோன்பில் ஒரு சில முக்கியமான விடயங்களை பார்த்து ஏனைய அமல்களை என்னுடைய சிறப்புகளையும் நாங்கள் பார்த்து கொண்டு செல்லலாம். நாங்கள் காலையிலே எழும்பி, அதாவது அதிகாலையில் சஹருடைய நேரத்திலே எழும்பி நாங்கள் நோன்பு நோக்கிறோம். நோன்பு நோற்று மாலை 6 மணி அல்லது 6:20 மணிக்கு முதல் நாங்கள் இஃப்தாரும் செய்கின்றோம். மிக குறுகிய ஒரு நேரம், மிக போதுமான ஒரு நேரம். கொஞ்சம் காலையில் தூங்கிவிட்டால் கண் விழிக்கின்ற போது துஹராகி விடுகிறது. இன்னும் ஒரு 4-5 மணித்தியாலங்களினால் இஃப்தாருடைய நேரம் வந்து விடுகிறது. மிக வேகமாக எங்களுடைய அந்த நாள் போகிறது. மிகவும் வெகு சீக்கிரமாக நாங்கள் என்ன செய்கின்றோம், இஃப்தாரையும் செய்கின்றோம். ஆனால் ரமதான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்ட ஆரம்பத்தில் இப்படி சட்டம் இருக்கவில்லை. ஒரு சில மாற்றங்களோடு இந்த சட்டம் இருந்தது. எப்படி என்று சொன்னால், ஒரு மனிதர் இஃப்தார் செய்வதற்கு முன்பு, புகாரியில் வரக்கூடிய செய்தி 1915வது செய்தி, எப்படி சட்டம் இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ஆள் தூங்கிவிட்டால், இஃப்தார் செய்வதற்கு முன்பு ஒரு ஆள் தூங்கிவிட்டால் அவர் அடுத்த நாள் மாலை தான் என்ன செய்யலாம், அவர் சாப்பிடலாம், குடிக்கலாம், அதுக்கு பிறகுதான் அவர் என்ன செய்யலாம், மனைவியோடு சேரலாம். இந்த மூன்று விஷயங்களும் தடுக்கப்படும் ஒரு ஆள் தூங்கி விட்டால். இதுதான் ஆரம்பத்தில் சட்டமாக இருந்துச்சு. ஒரு நாள் கைஸ் பின் சிர்மத்துல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பு பிடித்து வேலைக்கு போகிறார். அந்நேரம் என்ன வேலை இருந்திருக்கும்? கம்ப்யூட்டர் வேலை, ஒரு ஏசி ரூமில் இருந்து தட்டுற வேலையாக இருந்திருக்கும். வெயிலில் வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய வேலை தான் அந்நேரம் சஹாபாக்கள் நெஞ்சிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. மரம் தரிக்க போகிறது, கொல்லி வெட்ட போகிறது, ஓடாய் வேலை பார்க்கறது, இப்படியான வேலைகள் தான் அதிகமாக இருந்திருக்கும். அப்போ கைஸ் இப்னு சிர்மத்தல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வேலைக்கு போய் களைச்சிட்டு வாரார். களைச்சிட்டு வந்து டயர்டோட வாரார். டயர்டோட வந்து மனைவியிட்ட கேட்குறார், ஹல் ஐந்தக்கும் ஷை, ஹல் ஐந்தக்கும் தஆம், அதாவது ஏதாவது சாப்பிட்றதுக்கு இஃப்தார் செய்கிறதுக்கு உணவு இருக்குதா என்று கேட்டார். மனைவி சொல்கிறா ஒன்றும் இல்லை. மனைவி சொல்கிறா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஏதாவது தேடிக்கிட்டு என்ன செய்கிறேன் வாரன், இஃப்தார் செய்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது தேடிக்கிட்டு வாரன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிட்டு அவள் போயிட்டான். இவருக்கு டயர்டு தானே, டயர்டோட தானே வந்தவர். என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னால் கொஞ்சம் தூங்கிட்டார். இஃப்தார் செய்கிறதுக்கு முன்பு தூங்கிட்டார். அவ மனைவி சாப்பாடு எடுத்துட்டு வந்து பார்த்தா ஆள் தூக்கம். ஹைபத்தன் லக், உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் என்று சொல்லிட்டா. சட்டம் என்ன மார்க்கத்தில்? இனி சாப்பிட இயலாது, குடிக்க இயலாது, மனைவியோடையும் சேராது. இதுதான் சட்டம். எவ்வளோ கஷ்டம் இருந்தீங்க சஹாபாக்களுக்கு இந்த சட்டம். இப்படி ஒரு சட்டம் இப்போ இருந்திருந்தா நம்மளோட நிலைமை என்ன? ஆனால் அல்லாஹ் தஆலா ரஹ்மத்து செய்கிறவன், அவன் கிருபையாளன் தானே. இந்த அடுத்த நாள் என்ன செய்கிறார்? திரும்பி வேலைக்கு போகிறார். எப்படி இருக்கும்? சாப்பிடல, குடிக்கல, திரும்பி என்ன அவருக்கு அந்த நாள் ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் தான் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். நாச்சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஆட்கள் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ அடுத்த நாள் அவர் வேலைக்கு போகிறாரு. பகல் டைமில் ஆளுக்கு மயக்கம் வந்து விழுந்துட்டார். ஏன்னா சாப்பிடல, அவர் மயக்கம் வந்து விழுந்துட்டார். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட என்ன செய்தி வருது. வந்த உடனே அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால், உஹில்ல லக்கும் லைலத்த ஸியாமி ரஃபது இலா நிசாஇக்கும்ங்கிற வசனத்தை இறக்குறான். இந்த வசனத்தில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், உங்களுக்கு இரவையில் நீங்கள் மனைவிமார்களோடு சேரலாம், இப்போ அனுமதி வழங்கப்படுது. அதே வசனத்தில் வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அப்யது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், குடிக்கலாம், சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம் என்கிற அனுமதி வழங்கப்படுது. இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, இஷாவுக்கு பிறகு தடை ஒன்று இருந்துச்சு. இஷா தொழுது போட்டு என்ன செய்யலாது, மனைவியோட சேர இல்லாத கூட சட்டம் ஒன்று இருந்துச்சு ஆரம்பத்தில். உமர் ரலியல்லாஹு அவங்க சேர்ந்தாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா மன்னிச்சு ஒரு வசனத்தை இறங்குறான், அலிம் அல்லாஹு அன்னக்கும் குந்தும் தஹ்தானூன அன்ஃபுஸக்கும், உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்யறது அல்லாஹ் தஆலாக்கு தெரியும்ங்கிறத அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், இந்த வசனத்தை சொல்லி இறக்குறான். இறக்கிட்டு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் மன்னிச்சிட்டோம், இனி நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு அனுமதி இருக்குதுங்கிற சட்டத்தை அல்லாஹு தாலா இறக்கினதுக்கு பிறகு ஃபரிஹு ஃபர்ஹன் ஷதீதன், சஹாபாக்கள் சந்தோஷப்பட்டா இனி இல்லைன்ற சந்தோஷப்பட்டாங்க. மூன்று விஷயம் தானே முக்கியமான விஷயம். அந்த மூன்று விஷயத்துக்கும் என்ன செய்யப்படுகிறது, அனுமதி வழங்கப்படுகிறது. அதோட சந்தோஷப்பட்டாங்க. அப்போ இப்படி கஷ்டப்பட்டு அந்நேரம் சஹாபாக்கள் இருந்தாங்க, செயற்பட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு கிருபை செஞ்சிருக்கிறான், இரக்கம் காட்டியிருக்கிறான். அப்போ காலையில் ஒரு 5 மணி இருந்து மாலை 6 மணி வரைக்கும் வேகமாக டைம் போகுது. தியாகம் செய்து கொஞ்சம் பொறுமை செய்து இந்த நோன்பை நாங்கள் என்ன செய்யலாம், நோட்கலாம். இப்போ 30, 29 அல்லது 30 நோன்பையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம், நோட்கலாம். சரி, அடுத்ததாக கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் தொழக்கூடிய இரவு தொழுகை, இரவு தொழுகையை பொறுத்தவரையில் ரமதான் மாதம் வந்தால் மாத்திரம்தான் நமக்கு அந்த இரவு தொழுகை ஞாபகமே வாரது. மற்ற ஏனைய மாதங்களில் ஏனைய நாட்கள்ல எல்லாம் எங்களுக்கு அந்த இரவு தொழுகையை பற்றி நாங்கள் என்ன செய்யறதில்லை, சிந்திக்கிறதில்லை. ஆனால் பொதுவாக நாங்கள் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமதானில் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு செய்தி இருக்குது. இரவையில், அதுலேயும் குறிப்பாக ரமதானில் ஒரு ஆள் இரவு தொழுகை, மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் ரமதான் மாதத்தில் ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து, நான் நேற்று சொன்னது நன்மை எதிர்பார்த்து ஒரு அமலை செய்கிறது எப்படி என்றது நான் நேற்று சொன்னது, அதே மாதிரி ஒரு ஆள் இரவு தொழுகையில் ஈடுபட்டால் அவருடைய முன் செய்த பாவங்கள் என்ன செய்யப்படுது, மன்னிக்கப்படுது. ஆனால் இரவு தொழுகைங்கிறது ரமதானில் மாத்திரம் தொழப்படக்கூடிய தொழுகை அல்ல. அது எல்லா மாதங்களையும் எல்லா நாட்களையும் நாங்கள் என்ன செய்யணும், இரவு தொழுகை தொழணும். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அலைக்கும் பி கியாமில் லைல் ஃபஇன்னஹு தஅபுஸ் ஸாலிஹீன், உங்கள் மீது கியாமுல் லைல் அவசியம், நீங்கள் தொழுங்க, இரவு தொழுகையை நீங்கள் தொழுங்க. இது ஏன முந்திருந்த சாலிஹீங்க நல்லடியார்களுடைய நபிமார்களுடைய வழி அது அவர்களுடைய ஒரு வழிமுறையாக இருந்துச்சு. இந்த கியாமுல் லைல் கடமையாக்கப்படுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கப்படுறதுக்கு முதலே ஏன் முன்னிருந்த நபிமார்கள் சாலிஹீங்க நல்லடியார்கள் எல்லாம் என்ன செஞ்சிருந்தாங்க, இரவு தொழுகையில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, வஹுவ குர்பத்துன் இலா ரப்பிக்கும், அல்லாஹ்வுக்கும் மிகவும் ஒரு நெருக்கத்தை என்ன செய்யுமாம், ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு எங்களோட தேவை உண்டு காரியமாகணும் என்று சொன்னால், இப்போ ஒரு ஆள்கிட்ட ஒரு தேவை உண்டு, அவர்கிட்ட ஒரு காரியமாகணும் என்று சொன்னால் அவரோட ஒரு நெருக்கத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஏற்படுத்துவோம். இது ஒரு மனிதனுடைய வளமே அது. ஏன்னு சொன்னால் அவர்கிட்ட அந்த பயனை நாம் அடையிறதுக்காக, அல்லாஹ்கிட்ட இருந்து பயன் அடையிறதுக்கு தானே நாம விரும்பணும் அதிகமாக. அப்போ அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த பயனை அடையிறேன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்திற்கு கொஞ்சம் நெருக்கத்தை என்ன செய்யணும், நாம ஏற்படுத்தணும். அந்த நெருக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்குது என்ன, இந்த இரவு தொழுகை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொன்னாங்க, வஹுவ குர்பத்துன் இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் பக்கம் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும் இந்த கியாமுல் லைல். அதே போன்று சொல்றாங்க, வ மக்ஃபரத்துன் லிஸ்ஸய்யிஆத், பாவங்கள் நம்ம செய்கிறோமே, குற்றங்கள் நம்ம செய்கிறோமே, இந்த குற்றங்களுக்கு ஒரு பரிகாரமாகவும் இருக்கின்றது. வ மன்ஹாத்துன் லில் இஸ்ம், பாவம் செய்வதை தடுக்கக்கூடியதாகவும் என்ன செய்யுது இந்த கியாமுல் லைல் இருக்கிறது என்கின்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இது திர்மிதியில 3549வது ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. அல்பானி இமாம் ஹசன் என்று சொல்றாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தணும். எங்களோட பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கணும் என்று சொன்னால் இந்த இரவு தொழுகை நாங்கள் என்ன செய்யணும், ஈடுபடணும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அத்தானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் என்னிடம் வந்தார். யா முஹம்மத், முஹம்மதே, இஅலம், நீ அறிந்து கொள், அன்ன ஷரஃபல் முஃமின் கியாமுஹு பில்லைல், ஒரு மூமின் அந்தஸ்து என்ன தெரியுமா? நபியை நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, முஹம்மது நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க, ஒரு மூமினுடைய அந்தஸ்து, கௌரவம், கண்ணியம் எல்லாம் எதென்று சொன்னா கியாமுல் லைல். அவன் இரவு தொழுகையில் ஈடுபட்டாதான் என்ன அவன்ட சிறப்பு, அவன்ட அந்தஸ்து. இப்போ ஒரு அரசியல்வாதி அல்லது ஒரு அரசியல் இருக்கிறார், அல்லது பணக்காரனாக இருக்கிறார், அல்லது ஏதாவது ஒரு விடயத்தில் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறார் என்று சொன்னால் அது உலகத்தில் அந்தஸ்து. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து என்ன? அவர் கியாமுல் லைல் தொழுகிறாரா? ஒரு வைத்தியராக இருக்கார், கியாமுல் லைல் தொழுகிற வைத்தியரா? ஒரு இன்ஜினியராக இருக்கார், கியாமுல் லைல் தொழுகிற இன்ஜினியரா? அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கார், இரவு தொழுகை தொழுகிற பிஸ்னஸ் மேனா? இரவு தொழுகை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்துக்குரியவர். ஏன் அல்லாஹ் எந்த இதை பார்க்கான்? இரவு தொழுகையை பார்க்கான். இரவு தொழுகை உடையவர் அந்தஸ்துக்குரியவர். இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யாங்க சொன்னாங்க. அப்போ இரவு தொழுகைங்கிறது குறைஞ்சது நமக்கிட்ட ஒரு 2 ரக்காயத்து சரி இரவுல நாம் எழும்பி ஒரு 3 ரக்காயத்து அல்லது ஒரு 5 ரக்காயத்தாவது எழும்பி நாங்கள் தொழுதோம் என்று சொன்னால் ஏழுமான அளவுக்கு நாங்கள் இரவு தொழுகை நாங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் கொண்டு வர பார்க்கணும். ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த அமல் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல், தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல். இப்போ நாங்கள் ரமலான்ல என்ன செய்வோம், தொழுவோம். மறு ரமலான் முடிஞ்சதுக்கு பிறகு எங்களோட கியாமுல் எங்கே, அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட வித்ரும் இல்லை, கியாமுல் இல்லை. இது அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யா அப்துல்லாஹ், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு அல்-ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, யா அப்துல்லாஹ் லா தகுன் மிஸ்ல ஹாதல் ஃபுலான், லா தகுன் மிஸ்ல ஃபுலான், இந்த இன்னாரை போல நீ, இவனை போல நீ இருந்துராத. ஏனென்று சொன்னா இவன் இரவு தொழுகை தொழுகிறான், பிறகு விடுறான் தொழுகையை, இப்படி நீ இருந்துராத என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப நாங்க என்ன செய்கிறோம்? ரமதான்ல ஈடுபட்டு நம்ம மாஷா அல்லாஹ் எல்லாரும் வாரம் தொழுகிறோம். ரமதான் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம விட்டோம்னு சொன்னா எங்களை போல நீ இருந்துராத என்று சொல்வதை போன்றதாகும். நாங்கள் ரமதான்ல தொழுதோ அதுக்கு பிறகு நாங்கள் தொழல என்று சொன்னா எங்களை போன்று நீ இருந்துராத என்று அப்துல்லாவுக்கு சொன்ன மாதிரி அது ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, தொடர்ச்சியாக இருக்கணும். தொடர்ச்சியாக இருக்கணும்னு சொன்னா எப்படி? இந்த ரமதானை பயன்படுத்தணும். நாம ரமதான்ல நாங்கள் தொலை வாரது இபாதத் ஒரு விஷயம், இரண்டாவது ஒரு பயிற்சி, ட்ரைனிங். அது ஒரு 30 நாளும் நம்ம இருந்து நின்று வணங்கக்குள்ள தானாக நாங்கள் என்ன செய்யணும்? அது அடுத்த நாளும் அந்த கியாமுல் எங்கிட்ட வந்தே ஆகும். சரியான முறைக்கு, இஹ்லாஸான முறைக்கு அல்லாஹ்வுக்காக நாங்கள் தொலை வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த இரவு தொழுகை என்ன செய்யும்? தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் தொழுது வரலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இரவு தொழுகை நாங்கள் தொடர்ச்சியாக என்ன செய்யணும்? தொழுது வர வேண்டும். ஒரு தடவை அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் ஒரு திருமணமாகாத இளைஞன். அவர் சொல்றாரு, நான் ஒரு திருமணமாகாத இளைஞனாக இருந்தேன், பள்ளியில தான் நான் தூங்குவேன். அவர் சொல்றார், புகாரில் வரக்கூடிய செய்தி இது, 7028வது, 29, 30, 31, இந்த 4 ரிவாயத்துகளையும் என்ன செய்தது வருது புகாரியில். அவர் சொல்றார், அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது உமர் ரலியல்லாஹுடைய மகன், அவர் சொல்றாரு, நான் திருமணமாகாத இளைஞனாக இருந்தேன், நான் பள்ளியில தான் தூங்குவேன், என் வீடே பள்ளி தான், அதாவது பள்ளியில தான் தூங்குவேன் நான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபஹுக்கு பிறகு சஹாபாக்கள் கனவு கண்டாங்கன்னு சொன்னால் கனவுக்கு விளக்கம் கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நானும் ஒரு நல்ல கனவு ஒன்று காணணும், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கணும், நபி அவங்களும் என்ன செய்யணும், அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லணும்ங்கிற ஒரு ஆசை ஒன்று எனக்கு இருந்துச்சு. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நான் தூங்குகின்ற போது அல்லாஹ் கிட்ட கேட்டேன், யா அல்லாஹ், நீ எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு நன்மை இருக்குமாக இருந்தால், ஒரு நன்மை இருப்பதை நீ அறிந்தால் அந்த நன்மை என்னங்கிறத நீ என்ன செய், என்ற கனவுல காட்டு என்று சொல்லிட்டு என்ன செய்தார், தூங்குனார். இப்போ கனவு காண்றார். அந்த அண்டு அவர் சொல்லிட்டு தூங்கின அண்டு கனவு காண்றார். எப்படி கனவு? அவர் சொல்றாரு, இரண்டு வானவர்கள் வந்தாங்க நைட்டு, இரண்டு வானவர்கள் என்னிடத்துல வந்தாங்க. இரண்டு வானவர்கள் வந்து என்னை நரகத்துக்கு அழைத்து கொண்டு போனார்கள்.
நரகத்துக்கு அழைத்து கொண்டு போகின்ற போதோ நான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நார் மினல் ஜஹன்னம் என்று நான் துஆ செய்து கொண்டு நெஞ்சேன் போனேன். யா அல்லாஹ் நரகத்திலிருந்து என்னை பாதுகாரு என்று சொல்லிக்கொண்டு நான் போனேன். இப்போ ரெண்டு மலக்குமார்களும் அவரை நரகத்துக்கு கொண்டு போகின்ற போது மூன்றாவது மலக்கு வாரார். மூன்றாவது மலக்கு வந்து சொல்றாரு, பயப்படாதங்க, நீங்க அதிகமாக நீங்க தொழுவீர்களாக இருந்தா நீங்க நல்ல புள்ள என்று சொன்னாங்க. மூன்றாவது மலக்கு வந்து சொல்றாரு, நீங்க அதிகமாக நீங்க தொழக்கூடியவர்களாக இருந்தா நீங்க ஒரு நல்ல மனிதர், எனவே நீங்க பீதி அடைய தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு மூணாவது மலக்கு போயிட்டார். இப்ப நரகத்தில் விளிம்படியை வந்து விடுறாங்க ரெண்டு மலக்குமார்களும். நரகத்தை பார்க்குறாரு. நரகத்தில் குறைஷி காபிர்கள், அவருக்கு தெரிந்த குறைஷி காபிர், அவர் சொல்றார், எனக்கு தெரிந்த குறைஷி காபிர்களை நான் கண்டன், அவங்க தலைகீழாக தொங்கப்பட்டு கொண்டிருப்பதை நான் பார்த்த அந்த கனவுல. பிறகு இரண்டு மலக்குமார்களும் என்னை சுவர்க்கத்துக்கு என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க என்கிற செய்தியை கனவுல காண்றார். இப்போ இந்த செய்தியை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட வாராங்க. ஹப்சா யாரு? உமர் ரலியல்லாஹுடைய மகள், அதே நேரம் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி தானே, மனைவிகிட்ட வாரான், வந்து சொல்றார் இந்த கனவு. அப்போ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செய்கிறாங்க, இந்த கனவை சொல்கிறாங்க. இப்படி அப்துல்லா வந்தார், இப்படி கனவு ஒன்று கண்டதா சொன்னாருங்கிற செய்தியை அந்த கனவை சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நிஅமர் ரஜுல் அப்துல்லாஹ் லவ் கான யுஸல்லி மினல் லைல். அப்துல்லா நல்ல புள்ளதான், அவர் ஒரு நல்ல மனிதர் தான், ஆனால் இரவில் நின்று வணங்கினாள் என்று சொன்னாங்க. அந்த கண்ட கனவுக்கு சொன்ன விளக்கத்தை பாருங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அப்துல்லா நல்ல மனிதர், அவர் இரவு தொழுகை தொழுதா. மலக்கும் வந்து என்ன சொன்ன, நீங்க நல்ல மனிதர், நரகத்துக்கு கொண்டு போறது கனவு பாருங்க, நரகத்துக்கு கொண்டு போகக்குள்ள நீங்க நல்ல மனிதர், ஆனா இரவு நீங்க அதிகமாக தொழுதால் என்று சொல்லி போட்டு போனாங்க. அப்ப என்ன இது வழங்குறோம் நாம் இந்த ஹதீதிலிருந்து? இந்த செய்தியை கேட்டதில் இருந்து அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சா, தொழுகையை விட்டதே இல்லையாம், இரவு தொழுகையை. நாஃபி, ஜுஹுரி போன்ற தாபிஈன்கள் இந்த ஹதீஸ் அறிவிச்ச அறிவிப்பாளர்கள் சொல்லுறாங்க, இவர் இந்த தொழுகை என்ன செய்யலை, இரவு தொழுகையை விட்டதே இல்லை, தொடர்ச்சியாக தொழுதார். என்ன காரணம்? அவருக்கு அந்த கனவுல அந்த என்ன நன்மை, அவர் கேட்டுட்டு தூங்கினாரே ஒரு நன்மை, அந்த நன்மையை அவர் உணர்ந்துட்டார். என்ன அந்த நன்மை? இரவு தொழுக தொழுவன், இரவு தொழுக தொழுதா நரகத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும்ங்கிறதா நன்மை. அந்த நன்மை இவருக்கு கிடைச்சிரு.
அவர் பூரணமாக என்ன செய்தார்? இரவு தொழுகை தொழுதார். இப்போ இந்த செய்தி அவர் கேட்டதுனால அவர் என்ன செஞ்சார்? இரவு தொழுகையை விடாம தொழுதார். இப்போ நாங்களும் கேட்டுட்டோம் இந்த செய்தியை. நாங்களும் இந்த இரவு தொழுகை சம்பந்தமான செய்தியை, இந்த கனவு சம்பந்தமான செய்தியை கேட்டுட்டோம். அன்புக்குரியவர்களே, எங்கட வாழ்க்கையிலையும் கேட்டத்தில் இருந்து இந்த செய்தியை நான் கேட்டத்திலிருந்து இரவு தொழுகை நான் விட்டதே இல்லை, என் மௌத்து வரைக்கும் நான் அந்த செய்தியை நான் கேட்டத்திலிருந்து நான் அந்த தொழுகையை விட்டதே இல்லை என்கின்ற ஒரு உறுதிப்பாடு எங்களோட உள்ளத்தில் வரணும் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக நீங்கள் இந்த கியாமுல்லைலை தொடர்ந்தும் நீங்கள் தொழுவீர்களாக இருந்தால், நானும் நீங்களும் தொழுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக நரகத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதுதான் இந்த ஹதீதுக்குரிய விளக்கம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தொழுகையை நாங்கள் விடாமல் தொடர்ச்சியாக நாங்கள் தொழணும். ஏண்டா அதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த அமல். அதே போன்று நாங்கள் இப்போது தொழுது கொண்டிருக்கின்றோம். இடையில எங்களுக்கு நேரங்கள் கிடைக்கின்றது. சில நேரங்களில் நாங்கள் அந்த இடைப்பட்ட நேரங்களில் திக்ர்கள் செய்யலாம். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன மிம்மா தத்குரூன மின் ஜலாலில்லாஹ் அத்தஸ்பீஹ் வத்தஹ்லீல் வத்தஹ்மீத். நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது இந்த இடைப்பட்ட நேரங்கள் அல்லது பொதுவாக நீங்கள் எந்த உங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் நோம்போட நாம் வேலை செய்யக்குள்ள, பள்ளிக்கு வந்திருக்கக்குள்ள அல்லது போகக்குள்ள எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம், சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம், என் அதிஃப்ன ஹவுலல் அர்ஷ் லஹுன்ன தவியுன் கதவியின் நஹல். எப்படி என்று சொன்னால், அரசை என்ன செய்யுதுன்னா சுத்துது. அரசை தவாப் செய்து, அரசை தவாப் செய்கின்ற போதோ அந்த தேனி இருக்குத்தானே, தேனி, தேன் என்று சொல்லுவோம் நாம, தேன் பூச்சி. தேன் பூச்சி எப்படி சத்தம் செய்யும்? ஒரு இரைச்சல் போன்ற ஒரு சத்தத்தை தான் அது என்ன செய்யும், எழுப்பும். அந்த இரைச்சல் சத்தத்தை போன்று அரசை சுற்றி என்ன செய்யும் என்று சொன்னால் இரைச்சல் சத்தத்தை போட்டுக்கொண்டே இருக்கும் அந்த திக்ருகள் எல்லாம். அதே நேரம் அது என்ன செய்யுதுன்னா துதைக்கிரு பிசாஹிபிஹா, அதை யாரு மொழிகிறாரோ அவரை அந்த அரசிடத்தில், அந்த அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யப்படுது, அது ஞாபகப்படுத்துவான், சொல்லுமாம். அது அந்த திக்ருகள் எல்லாம் என்ன செய்ய மாட்டா, இன்னார் முஹம்மது, அப்துல்லா, அஹ்மது, ஹாமிது, இன்னார் என்ன செய்கிறாங்க, அல்லாஹு அக்பர் என்று சொல்றாங்க, சுபஹானல்லாஹ் என்று சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்றாங்க என்று அந்த அரசை தவாபு செய்து கொண்டிருக்கின்ற போது அவருடைய பெயரை சொல்லி அதை என்ன செய்யுமாம், சொல்லுமாம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி. நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்லிட்டு சொன்னாங்க, அமா யுஹிப்பு அஹதுக்கும் அன் யகூன லஹு அவ் லா யஸால லஹு மன் யுஸ்கரு பிஹி.
உங்களை யாரும் விரும்பக்கூடாதா? உங்களோட பேரை அந்த அல்லாஹ்விடத்தில் அதை ஞாபகப்படுத்துறத உங்களை யாரும் விரும்பக்கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு ஆசை இல்லையா, என் பேர் அல்லாஹ்விடத்தில் இந்த திக்ருகள் ஞாபகப்படுத்தணும், சொல்லணும், என் பேரை சொல்லணும் என்று நமக்கு ஒரு ஆசை ஒன்று வரப்படாதா? வரணும் கண்டிப்பாக. அல்லாஹ்விடத்தில் அது சொல்லணும். அது நம்ம சுபஹானல்லாஹ்னு சொன்ன கண்டிப்பாக அது அரசு இடத்துல என்ன செய்யுது, அது ரவுண்ட் பண்ணுது. அந்த ரவுண்ட் பண்ணுகின்ற போது அல்லாஹ் இடத்துல அது சொல்லுது. அது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்களும் என்ன செய்யலாம்? இது ரமலான் மாதம், திக்ருகளுக்கு மாஷா அல்லாஹ், திக்ருடைய மாதம், குர்ஆனுடைய மாதம், எல்லா அமல்களையும் இந்த மாதத்தில் நாங்கள் என்ன செய்யலாம், செய்யலாம். அதிகமாக பிரயோசனப்படுத்துவோம். எங்களோட திக்ருகள், எங்களோட அமல்களை நாங்கள் பிரயோசனப்படுத்துவோம். அடுத்ததாக கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் இரவையில் இப்போ சஹருக்காக எழும்புறோம். அழகான ஒரு சந்தர்ப்பம் அது, அழகான ஒரு சந்தர்ப்பம். என்ன அந்த சந்தர்ப்பம்? அல்லாஹு தஆலா அடிவானத்துக்கு என்ன செய்கிறான், இறங்குறான். பிஜலாலிஹி யலீகு பிஜலாலிஹி, அவனுடைய கண்ணியத்துக்கும் கௌரவத்துக்கும் மகத்துவத்துக்கும் ஏற்ப இறங்குறான். நாம அதில் என்ன செய்யலாது, மூளையை போட்டு யோசிக்க முடியாது. எப்படி அல்லாஹ் இறங்கின அரசு காலி அரிக்குமா, அப்போ அருள் இறங்குதா, இப்படியெல்லாம் நாங்கள் சிந்திக்க கூடாது. அல்லாஹ் தஆலா இறங்குறான்னா இறங்குறான் தான். இதுதான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கை. எங்களோட தௌஹீதுடைய உலமாக்களுடைய தௌஹீத் கொள்கை வாதிகளுடைய கொள்கை எப்படி இருக்கணும்டா, அல்லாஹ் இறங்குறான்னா இறங்குறான் தான், அது அவன் மகத்துவத்துக்கு எப்போ இறங்குறான், நாங்கள் சிந்திக்கல. எனவே அல்லாஹ் அவனுடைய மகத்துவத்துக்கும் கண்ணியத்துக்கும் ஏற்ப இறங்குறான். எங்களோட குறுகிய சிந்தனை தான் தரப்பட்டிருக்குது. நாங்கள் ஒரு லிமிட்டோட தான் சிந்திப்போம், அதை தாண்டி எங்களால் சிந்திக்க முடியாது. எனவே நம்பிக்கை கொள்வோம் நாங்கள், அல்லாஹ் இறங்குறான். இறங்கி என்ன சொல்றான்னு சொன்னால், யார் என்னிடத்துல துவா செய்கின்றாரோ, யார் என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறாரோ, யார் என்னிடத்துல பாதுகாப்பு கேட்கிறாரோ, எல்லாத்தையும் நான் என்ன செய்வேன், கொடுப்பேன் என்று சொல்றான் அல்லாஹ். அப்போ அந்த டைமில் நாம் எழும்பி அல்லாஹ்விடத்துல கையேந்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அல்லாஹ் தாலா அவன் எவ்வளோ ஒரு ஜலாலத், அவன் எவ்வளோ மகத்துவமான ஒருவன், அந்த மகத்துவத்தை கொண்டு அவன் இறங்குறான் என்று சொன்னால் நாங்கள் கொஞ்சம் அந்த டைமில் சிந்திக்கணும். அல்லாஹ் இறங்கி வாரான், அல்லாஹ் இறங்கி வாரான், அவன் ஒரு பெரிய ஒரு எஜமானவன், ரப்பு அவன், அவன் இறங்கி வாரான் நம்மக்கிட்ட. இறங்கி வந்து என்ன சொல்றான், நீ அமல் செய்யண்டா சொன்னேன், துவா செய், என்கிட்ட கேளு, அப்படித்தான் சொல்றான் அல்லாஹ். என்கிட்ட பாவம் மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன்னு சொல்றான். ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட ஒரு சொல்றாரு, ஒரு பணக்காரர் ஒரு ஆளுமாக வந்து சொல்றாரு, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருவேன்னு சொல்றாரு. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தருவேன். நீங்கள் ஒரு இரவையில் ஒரு 3 மணிக்கு எழும்பி வாங்க, என்கிட்ட ஒரு பென்ஸ் கார் ஒன்று இருக்குது, நீங்கள் கேட்ட நான் தருவேன்னு சொல்றாரு. என்ன செய்வோம் நாமே?
கண்டிப்பாக அந்த டைமில் பெல் வச்சு எழும்பி போய் கேட்போம். ஏன் தருவாருன்னு சொல்லிட்டாரே, பணக்காரர் அவர் தருவாருன்னு சொல்லிட்டார், நம்ம போய் கேட்டால் தருவார் அவர். அல்லாஹ்வும் அப்படி தான் சொல்றான், நீ அந்த டைமில் எழும்பி கேளு, நான் தாரேன்னு சொல்லலான். பொய்யாது அல்லாஹ் சொன்னா பொய்யாகுமா? நம்பிக்கை இழந்து விடக்கூடாது நாம. இப்போ நாம தான் நம்ம கேட்போம், ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்கலண்டா சே அல்லாஹ் தர மாட்டான், அது என்ன நம்பிக்கை? அப்படி இருக்கக்கூடாது கண்ணியத்துக்குரியவர்களே. நாங்கள் மூமின்கள், அல்லாஹ்வை நம்பி தான் நாங்கள் ஈமானை சுமந்துக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் தருவானடா தருவான் தான், அது எந்த ரீதியிலையும் எங்களுக்கு தருவான். ஒன்று இம்மையில் கிடைக்கும், அல்லது உங்களுக்கு அது கிடைக்காம வேறொரு ஒரு தண்டனைகள் அல்லது ஒரு தண்டனையை குறைப்பான் அல்லாஹ், அல்லது ஒரு ஒரு ஆபத்தொண்டு வரும், அதை தடுக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். ஏதாவது ஒரு வழியில் நமக்கு அதை என்ன செய்யும், கிடைக்கும். எனவே அந்த நம்பிக்கை எங்களோட உள்ளத்தில் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அப்போ அந்த நம்பிக்கையோடு நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதான் பற்றிய வசனங்கள் சூரத்துல் பக்ராவில் வருது. அது வருகின்ற போது அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னா, வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். அல்லாஹ் என்ன சொல்றான், என்னை பற்றி நபியே உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நான் மிக அண்மையில் இருக்கேன், நான் மிக நெருக்கமாக இருக்கேன் அவங்களோட. அவங்கள்ட்ட என்கிட்ட கேட்டாங்கன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அவங்களுக்கு விடையளிப்பேன். என்னிடத்தில் அவங்க கேட்டால் நான் கண்டிப்பாக அவங்களுக்கு விளையடிப்பேன், கொடுப்பேன் என்று சொல்றான் அல்லாஹ். ஃபல்யஸ்தஜீபூ லி வல்யுமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன். அவங்க எங்கள்கிட்ட கேட்கட்டும், ஈமான் கொள்ளட்டும், நம்பிக்கை கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். என்கிட்ட அவங்க கேட்கட்டும், அவங்களுக்கு நான் விடையளிப்பேன், அதே நேரம் அவங்க என்னை நம்பட்டும் என்று சொல்றான் அல்லாஹ். ஈமான் கொள்ளட்டும் என்றா அல்லாஹ் தருவானுங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் என்ன செய்யணும், கேட்கணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அழகான ஒரு சந்தர்ப்பம் ரமதான் மாதம், ஒரு பெருமதிமிக்க ரமதான் ஒன்று நம்மக்கிட்ட வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் என்ன செய்யணும்டா, எங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கு, நாம் தேவையற்றவர்களா? அல்லாஹ் மாத்திரம்தான் சமத், தேவையற்றவர். நாம் எல்லாரும் தேவையுடையவர்கள் தான். எவ்வளோ தேவை இருக்கு நம்மளோட புள்ள, அல்லாஹ் என் பிள்ளைக்கு பரக்கத் செய், என் புள்ள சாலியான ஒரு பிள்ளையாக நீ ஆக்கு, என் பிள்ளையால் நான் கபூரில் தூங்குகின்ற போது நல்ல ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு தந்தையாக நான் நிம்மதியாக நான் தூங்கணும், சாலியான ஒரு குழந்தையத்தா, என் மனைவியை சாலியான மனைவியாக ஆக்கு, என் குடும்பத்தை சாலியான குடும்பமாக ஆக்கு, நாங்கள் குடும்பத்தோட சுவர்க்கத்தில் இருக்கணும். அல்லாஹ்கிட்ட கேட்கறதுக்கு எவ்வளோ தேவை இருக்கு, நம்மக்கிட்ட எவ்வளோ சந்தர்ப்பம் இருக்கு, அல்லாஹ்கிட்ட கேட்போமே நாமே. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை பயன்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். இதை நாங்கள் பயன்படுத்துவோம். இது ஒரு சந்தர்ப்பம், இதை நாங்கள் விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்ன பிரகாரம் இந்த ரமதானை நாங்கள் பயன்படுத்துவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான், ஏற்றுக்கொள்வான். அதுக்காக காத்து கொண்டிருக்கின்றான். நாங்களும் அல்லாஹ்விடத்திலே எழுந்து கைகளை எழுப்பி கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்வான். எதை எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.